seeman அவர்கள் வந்து எந்த நிகழ்ச்சியை இல்லை எந்த மாநாடை முன்னெடுத்தாலோ அதுக்கு பின்னாடி வந்து சாதி இருக்கும், அதுக்கு பின்னாடி வந்து குறிப்பிட்ட சமூகம் இருக்கும்னு சொல்லிட்டுலாம் இவங்க பேசுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா.
அதாவது பனைமரம் அதுக்கான மாநாடு நடத்தினா நாடாரை வச்சு பண்ணுறாரு, மாடு மாடுகளுக்கான மாநாடுன்னா அது வந்து கோனார் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
நாடாரு, கோனாரு,
அப்போது இந்த மாநாடு யாருக்கான மாநாடு? இப்போ மலைகளில் இருக்கிற மரங்கள், அதனால என்ன பயன்னு நீங்கள் எல்லாரும் கேட்பீங்க. அந்த மரங்கள் இல்லைன்னா மழை இல்லை, அந்த மழை இல்லைன்னா உனக்கு அருவி இல்லை, அந்த அருவி இல்லைன்னா ஆறு இல்லை, ஆறு இல்லைன்னா நீர் இல்லை, சோறு இல்லை, வயிறு இல்லை, வாழ்க்கை இல்லை.
நிச்சயமா மண் இல்ல,
சொன்னவர் seeman, நான் சொல்லலை. அப்போ எதெல்லாம் நீ தடுக்கிற? மலையே வெட்டிட்ட, ஆற்ற அள்ளிட்ட, வேற என்ன பண்ண போற? இப்போ எம் சாண்டு கொண்டு வந்துட்ட, இந்த சாண்டு இருக்குது, அந்த சாண்டு இருக்குது.
நிச்சயமா.
இப்போ seeman ஒரு டைலாக் ஒன்று ஃபன்னியாக சொல்லுவார், இருந்தாலும் அது நல்ல டைலாக் தான். நம்ம மரத்தை பார்க்குறப்போ மரம் மனிதனின் இது மனிதனுடைய நண்பன், அது மனிதனுக்கு காற்று தரக்கூடிய இயற்கை சுவாசம் அப்படிலாம் சொல்லுவார். ஆனால் இவன் பார்த்தானே அப்படி பார்ப்பான், மரம், காசு, துட்டு, வெட்டு கட்டு, வெட்டு கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவான்.
ஆமா, இது சந்தன மரமா அந்த மாதிரி. ஆமா,
என்னை போன்ற இளைஞர்கள் பல பேர் இந்த சூழல் ஆர்வலர்கள் நடுவாங்க. பல லட்சக்கணக்கான மரத்தை நாம நடணும். அதை தான் seeman இந்த மாநாட்டில் முன்னிறுத்தி சொல்ல போறாரு. நீ வந்து சாமிக்காக போராடுற, ஆனால் இந்த நிலத்துல பூமிக்காக போராட ஒரே ஒருத்தன் தான் இருக்கான், அவர் தான் செந்தமிழன் சீமான்னு நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தனும் சீமானோட பேச்சு கேட்டு என்ன சொன்னாங்க, காக்கைக்கு தண்ணி இல்லடா, பறக்கும் பறவைகளுக்கு தண்ணி இல்லடா, உன் மொட்டை மாடியில் தண்ணி வைடா, ஒரு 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 போத்தல்ல வைடா, இல்லை ஒரு ஒரு டப்பாவில் வைடான்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆமா.
எல்லாரும் வச்சாங்க. இன்னைக்கு யாராவது வைக்கிறோமா? ஒரு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அணில் தண்ணியை வந்து குடிக்கும், ஒரு காக்கா தண்ணி நம்ம ஊத்துறப்ப குடிக்கும், ஒரு பாம்பு குடிக்குதுங்க, பார்த்துருப்பீங்கல்ல. அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக, அப்படிப்பட்ட ஒரு சூழலாக நம்ம மாறிட்டோம்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் தம்பி, நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் தம்பி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா seeman அவர்களின் மரங்களின் மாநாடு அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாக இருக்கு.
ஓகே.
அதற்கு வந்து வரவேற்பும் மக்கள் மத்தியில அதிக அளவுல இருக்கக்கூடிய இந்த வேளையில எதிர்ப்புகளும் வந்து விமர்சனங்களும் வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள், ஆளக்கூடிய கட்சிகள் தரப்புல இருந்து வெளியில வந்துட்டு இருக்கு.
ம்
ஸோ இந்த மரங்களின் மாநாட்டின் முக்கியத்துவம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அது குறித்து ஒரு முழுமையான அலசலாக தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம்.
ஓகே. seeman அவர்கள் வந்து எந்த நிகழ்ச்சியை இல்லை எந்த மாநாடை முன்னெடுத்தாலோ அதுக்கு பின்னாடி வந்து சாதி இருக்கும், அதுக்கு பின்னாடி வந்து குறிப்பிட்ட சமூகம் இருக்கும்னு சொல்லிட்டுலாம் இவங்க பேசுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா.
அதாவது பனைமரம் அதுக்கான மாநாடு நடத்தினா நாடாரை வச்சு பண்ணுறாரு, மாடு மாடுகளுக்கான மாநாடுன்னா அது வந்து கோனார் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
நாடாரு, கோனாரு.
அப்போது இந்த மாநாடு யாருக்கான மாநாடு? எந்த சமூகத்திற்கான மாநாடு?
கண்டிப்பா இதுவே ஒரு மிகப்பெரிய வந்து என்ன செருப்படியாவே இருக்கும் எல்லாருக்குமே அப்படின்னு நீங்க சொன்னது போல எல்லாத்துக்குமே சாதி சாதின்னு அவர் மேல சாதி முத்திரையே குத்துறீங்க. சரி.
அதான் ஆரம்ப காலகட்டத்தில் seeman சொல்லுவார், தமிழ் தேசியம் என்றாலே சாதி சாதி என்று தான் கேட்கிறது. ஆமாம், தமிழ் தேசியம் என்றாலே சாதி சாதி என்று தான் கேட்கும், எதையாவது சாதி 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 என்று தான் கேட்கும்னு seeman சொல்லுவார்.
ஆமா, நிச்சயமா.
அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எதை எடுத்தாலும் இதுக்கு இதுக்கு இந்த சமூகத்திற்கு, இந்த மக்களுக்கு, இந்த சாதிக்கு, தமிழ் தேசியம் வந்து சாதியால் ஒருங்கிணைக்கப்படுகிறது என்றெல்லாம் பேசும்பொழுது, இப்போ மரங்களின் மாநாடு எந்த சாதிக்கு? யாராவது ஒருத்தர் வாயை திறந்து சொல்லுங்க, இது வந்து நாடாருக்கு, கோணாருக்கு, பறையருக்கு, வன்னியருக்கு, சத்திரியருக்கு, இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்றதுக்கு தைரியம் இருக்கா?
நிச்சயமா.
சொல்ல முடியாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பின்னாடி போறீங்க. பின்னாடி போயிட்டு இது மரத்தை போய் கட்டி பிடிச்சிட்டாரு, மரத்துக்கெல்லாம் மாநாடு, முத்தம் கொடுக்குறாரு, என்னென்ன.
முத்தம் கொடுக்கறாரு.
அப்போது தர்க்கத்தில் வெல்ல முடியாதவன் அவதூறை கையில் எடுக்கிறான், எடுத்துட்டானா?
கண்டிப்பா.
அதுதான் நான் சொல்கிறேன். இந்த மாநாடு யார்? ஒட்டுமொத்த மானுட சமூகத்திற்கான மாநாடு, ஒட்டுமொத்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமான மாநாடு. இந்த மாநாடை உன்னால் தர்க்க ரீதியாக வெல்ல முடியல, என்ன சொல்லிட்ட?
நிச்சயமா.
மாநாடு போகிறதுக்கு அவருக்கு எந்த உலகத்திலேயே இருக்காருன்னு தெரில சீமானு அப்படிலாம் சொல்கிறேன். அப்போ பார்க்குறப்ப தான் தெரியுது இந்த மரம் எதுக்கு, மரங்களின் மாநாடு எதுக்கு அப்படின்னு பேசும்பொழுது, இப்போ மலைகளில் இருக்க மரம் அது யார் நட்டு வச்சா? நீங்களோ நானோ இல்லை உங்கள் பாட்டனோ என் பாட்டனோ நட்டு வச்சானா?
இல்ல.
இல்லை. யார் நட்டது? மைக்ரண்ட் பேர்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, பறவைகள் வந்து நாடு விட்டு நாடு போகும்.
ஆமா.
அந்த பறவைகள் லட்சக்கணக்கான விதைகளை கொண்டு போய் மலைகளில் கொட்டுச்சு. அந்த விதைகள் தான் வந்து மரமாக வளர்ந்தது. புரியுதுல? ஒரு யானை வந்து தன்னோட வாழ்நாளில் 10,000 விதை பந்துகளை வந்து ஒரு ஒரு காட்டிலையும் போடுது.
கண்டிப்பா.
ஒரு குரங்கு 2 லட்சம் விதைப்பந்தை போடுது. ஒரு மயில் அதாவது 2 லட்சம் விதைப்பந்தை காட்டில் தூவுது. இதனால தான் இந்த விலங்குகளை எல்லாம் நம்முடைய மார்க்கத்தில், நம்முடைய சமூகத்தில், நம்முடைய மார்க்கத்தில் மதங்கள், உங்களுக்கு புரியணும், மதங்களில் மயிலை முருகருடைய தோழராகவும், குரங்கை வந்து இவர் அனுமானாகோ, இவர் விநாயகரை வந்து யானை விநாயகர் ஏன் கும்பிட்டான்?
ஆஞ்சநேயர். யானை. ஆமா.
இந்த விலங்குகளையெல்லாம் நம்ம கொன்னுறக்கூடாது. ஏன்னா இந்த விலங்குகள் இல்லைன்னா மரங்கள் இல்லை.
நிச்சயமா. இதுக்கு நம்ம ஒரு உணவு சங்கிலி அப்படின்னே இருக்கு இல்லையா? இதற்கு பின்னாடி இந்த விலங்கு, அதற்கு பின்னாடி அந்த பூச்சி, இதெல்லாம் இருந்தால் மட்டுமே இந்த மனித சங்கிலி உருப்படியாக இயங்க முடியும் அப்படின்ற ஒரு இயக்கம் இருக்குல்ல, அதை எதற்கு அறிவியல்ல கொண்டு வந்தாங்க? அப்போ அந்த சங்கிலியில ஒரு உயிரினம் இல்லைனாலும் இந்த சங்கிலியே என்ன ஆயிடும், தடைப்பட்டுடும். அதை இன்னைக்கு யார் எடுத்து சொல்றதுக்கு இந்த அரசியல் களத்துல இருக்கா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்குல்ல.
புரியுது, அதுதான் சொல்ல வரோம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பறவைகள் வந்து கொண்டு போய் ஒரு மலையில் அந்த விதைப்பந்துகளை சேர்க்குது.
ஏங்க இப்போ நீங்கள் புளிய மரம் இருக்கட்டும், அரச மரம் இருக்கட்டும், ஆலமரம் இருக்கட்டும், லட்சக்கணக்கான விதைகள்ங்க கீழே கொட்டும், எதுவுமே முளைக்கிற திறன் இல்லைங்க. எப்படி முளைக்குது? ஒரு பறவை அதை சாப்பிட்டு ஜீரணம் செய்யும்போது தான் அந்த விதை ஒரு வேதியியல் மாற்றம் அடையுது.
ஆமா.
அந்த வேதியியல் மாற்றத்தால் தான் முளைக்கிற திறனையே பெறுது.
எச்சம்.
அப்படி இந்த பறவைகளோட பணி இருக்குது. நீங்கள் இதை விட்டுருங்க, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு, ஒரு இந்த இது தேனி இல்லை, அந்த இனம் அழிஞ்சு போச்சுன்னா ஒட்டுமொத்த மானுட சமூகமும் 4 வருஷம் கூட தாங்காதுன்னு சொல்கிறாரு. ஏன்? ஒரு பூவில் இருக்கிற மகரந்த சேர்க்கையை கொண்டு போய் இன்னொரு பூவில் சேர்க்கும் பொழுது தான் அந்த பூ காய்க்கிற திறனே பெறுது. அந்த அந்த பூ காய்க்கிற திறனை பெற்று அந்த காய் பழமானாதான் மனிதனுக்கு உணவு இருக்கும்.
ஆமா.
ஆனால் இப்போ நாம் என்ன பண்ணுறோம்? இந்த 2 பூவையும் ஒட்டி வச்சு விளையாடுறோம்.
ஆமா.
மகரந்த சேர்க்கையை மேனுவலாக பண்ணுறோம்.
மேனுவலா.
ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற இடத்துல ஏன் வண்ணத்து பூச்சி செத்து போச்சு, பூச்சி செத்து போச்சு, சிட்டு செத்து போச்சு, டெலிஃபோன் யூஸ் பண்ணணும் சிக்னல் வந்து சிட்டு செத்து போச்சு, தேனி செத்து போச்சு. இந்த இனங்கள் எல்லாம் அழிஞ்சதுன்னா மானுட சமூகம் அழிஞ்சிரும். இப்போ மலைகளில் இருக்கிற மரங்கள், அதனால என்ன பயன்னு நீங்கள் எல்லாரும் கேட்பீங்க. அந்த மரங்கள் இல்லைன்னா மழை இல்லை, அந்த மழை இல்லைன்னா உனக்கு அருவி இல்லை, அந்த அருவி இல்லைன்னா ஆறு இல்லை, ஆறு இல்லைன்னா நீர் இல்லை, சோறு இல்லை, வயிறு இல்லை, வாழ்க்கை இல்லை.
நிச்சயமா. மண் இல்ல.
சொன்னவர் seeman, நான் சொல்லலை. புரியுதுல உங்களுக்கு? அருவி மூலயமா வரக்கூடிய சின்ன சின்ன கல்கள் எல்லாம் ஒட்டி ஒராசி வரக்கூடிய சின்ன சின்ன துகள்கள் தான் ஆறாக மாறுது.
ஆமா.
அந்த ஆறு ஒட்டுமொத்த ஆறும் அரை அங்குலம் வளர்றதுக்கு லட்சக்கணக்கான ஆண்டுகள் தேவைப்படும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்?
மணலா மாறுது.
மணலை அள்ளி விண்ணு கொளுத்துறோம், அள்ளி தின்னு கொளுத்து இருக்கிறோம். இந்த அரசியல்வாதிகள் அப்படிதான் இருக்காங்க. மணல் மாஃபியாக்கள் இந்த நிலத்துல இருக்காங்க. பெரிய பெரிய மாளிகை கட்டினான், பெரிய பெரிய கோட்டை கட்டினான். என் பாட்டன் ராஜராஜ சோழன், அரசேந்திர சோழன், அருண்மொழி சோழன், எவனும் மண் அள்ளி தின்னல, மலையை வெட்டி தின்னல. ஆனால் இன்னைக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த புதுக்கோட்டை அங்கே இங்கேன்னு போய் பார்த்தீங்கன்னா மலையே இருக்காதுங்க. திருச்சியில் மேற்கு தொடர்ச்சி மலையே இன்னைக்கு வந்து கேரளா மொத்தமாக அதை அள்ளி தின்னுட்டு இருக்கான்.
கண்டிப்பா.
நாம் என்ன பண்ணுறோம்?
வேடிக்கை பார்க்குறோம் வித்துட்டு.
அதை நம்ம கேட்டு நல்லா ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் வந்து கேரளாவை ஆள்றான்னு தான் சொன்னோம். தமிழ்நாட்டை நம்ம குறை சொல்ல சொன்னதுக்கு நாம் தமிழ் கட்சியினர் மீது வழக்கு. அப்போ நம்முடைய வளங்கள் பாதுகாக்கப்படலை. அதுதான் நம்ம இங்கே பேச வரோம். அதுதான் seeman இங்கே தெளிவாக சொல்கிறோம். மரங்கள் இருந்தால் தான் மழை பெய்யும், அந்த மழை மூலியமாக தான் இந்த ஒட்டுமொத்த மானுடத்தினுடைய வாழ்க்கையும் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வர்றாரு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கார் வெளியிடுற நச்சு பொருட்கள், இந்த கார்பன் டை ஆக்சைடு, அதை கட்டுப்படுத்த 6 மரங்கள் தேவைப்படுது.
ஆமா, ஆமா. நிச்சயமா.
ஒரு மனுஷனுக்கு சராசரியாக 422 மரங்கள் தேவைப்படுது.
இல்ல, இப்ப இருக்க நிலைமையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு காருக்கு ஒரு மரம் அப்படின்ற அளவுக்கு நச்சு புகை, நச்சு வாயு எல்லாமே ஆலைகள்ல இருந்து இந்த வாகனங்கள்ல இருந்து வருது. ஆகவே இப்ப இருக்கக்கூடிய நம்மளுடைய காலகட்டத்துல அதிக வாகன பெருக்கத்தின் தாக்கத்தினால ஒரு வண்டிக்கு ஒரு மரம் அப்படின்ற அளவுக்கு தேவை இருந்தால்தான் ஓரளவுக்கு பியூரிஃபிகேஷன் பண்ணக்கூடிய அந்த தன்மை வந்து நமக்கு வந்து இப்ப இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் கணிக்கப்படுது.
புரியுது. ஆனால் வந்து சராசரியாக 6 மரங்கள் ஒரு காருக்கு தேவை. ஒரு மனுஷனுக்கு 422 மரங்கள் தேவைப்படுது. இந்தியா எவ்வளோ வச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு 28 மரம் தான் வச்சிருக்கு.
கனடா எவ்வளோ வச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு 10,000 மரங்கள் வச்சிருக்கு. அப்போ அந்த நாடு எப்படி இருக்குது, நாம் எப்படி இருக்கோம் அப்படின்றதான் நம்ம இங்கே பார்க்கணும். 3ல் ஒரு பங்கு மரங்க, அதான் 3ல் ஒரு பங்கு காடு. 33 விழுக்காடு ஒரு நாட்டில் காடு இருக்கணும். நம்ம நாட்டில் எவ்வளோ இருக்குது? 13 விழுக்காடு இருக்குன்னு சொல்கிறாங்க.
13.
ஆனால் அது எவ்வளோ விழுக்காடு இருக்குன்னு நமக்கு தெரியாது. இப்படி ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது இந்த நாட்டில். ஒரு புலி செத்து போச்சுன்னா லட்சக்கணக்கான தண்ணீர் வந்து கெட்டு போயிடும்னு சொல்கிறாங்க.
ஆமா.
புலிக்கான தேவை என்ன வருது? மலைகளுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த புல்கள், சின்ன சின்ன புல்கள் வந்து தண்ணீரை தேக்கி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புல்கள் வந்து தண்ணீரை தேக்கி வச்சிருக்க புல்களை மேய மான்கள் வரும்னு சொல்கிறாங்க. அந்த மான்கள் வந்து புல்லை திங்கிறப்போ தேக்கி வச்சிருக்கிற தண்ணீரெல்லாம் ஓடையாக ஓடிடும். அப்போ அந்த புல்லுக்கு காவலாக புலி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, சூழல் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. seeman சொல்லலை, சூழல் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இதுதான் இந்த புலியினுடைய வேலை. இது சாதாரணமாக நடக்கிறது தான், இது ப்ரீ பிளான்டு கிடையாது. சாதாரணமாக மானை வேட்டையாட புலி போகும். புலி போகும்போது அந்த புல் இருக்கிற இடத்துலையே புலி வந்து உட்காந்துருக்கும். ஏன் உட்காந்துருக்கோம்னா மான் புல்லை தேடி வரும்னு உட்காந்துருக்கும்.
வரும். ஆமா.
இதனால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியை தேக்கி வச்சுக்குது, தேக்கி வச்சு நிலத்தடி நீரில் கொடுக்குது. ஆனால் அந்த புலி அங்கே இல்லைன்னா மான் மொத்த புல்லையும் மேய்ஞ்சிரும், மாடுகள் மொத்த புல்லையும் மேய்ஞ்சிரும். மேய்ஞ்சிச்சுன்னா தேக்கி வைக்கக்கூடிய தண்ணிகள் இருக்காது, நிலத்தடி நீர் குறையும். இதை தான் சொல்கிறாங்க. அப்போது ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு தடவை ஒரு ஆற்றுல தண்ணி போயிடுச்சுன்னா 100 ஆண்டு காலம் அந்த நிலப்பரப்பில் நிலத்தடி நீர் இருக்கும். அப்போ எதெல்லாம் நீ தடுக்கிற? மலையே வெட்டிட்ட, ஆற்றை அள்ளிட்ட, வேற என்ன பண்ண போகிற? இப்போ எம் சாண்டு கொண்டு வந்துட்ட, இந்த சாண்டு இருக்குது, அந்த சாண்டு இருக்குது.
நிச்சயமா.
இப்போ seeman ஒரு டைலாக் ஒன்று ஃபன்னியாக சொல்லுவார், இருந்தாலும் அது நல்ல டைலாக் தான். நம்ம மரத்தை பார்க்குறப்போ மரம் மனிதனின் இது மனிதனுடைய நண்பன், அது மனிதனுக்கு காற்று தரக்கூடிய ஒரு இயற்கை சுவாசம் அப்படிலாம் சொல்லுவார். ஆனால் இவன் பார்த்தானா எப்படி பார்ப்பான்? மரம், காசு, துட்டு, வெட்டு கட்டு,
ஆமா. இது சந்தன மரமா? அந்த மாரி.
வெட்டு கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவான்.
ஆமா.
நீங்கள் இப்போ சொல்கிற பாருங்க, சாதாரண காத்தை ஆக்சிஜனாக, மனிதன் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜனாக மாற்றி கொடுக்குற திறமை மரத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் கோயிலுக்கு கோயில் மரம் நட்டான். அதுவும் ஒரு சில மரங்களுக்கெல்லாம் 20 மணி நேரம் ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம எந்த மரத்தை நடுறோம்?
கண்டிப்பா.
வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த இந்த பூச்சி நாம பாருங்க, இப்போ நாம ஸ்டூடியோவில் என்ன வச்சுருக்கோம்? ஷோகேஸுக்கு ஒன்று வச்சுருக்கோங்க.
ஷோகேஸ்க்கு. ஆமா.
மரம் நடணும்னு சொல்லிட்டு யாராவது சொல்கிறோமா? இங்கே வந்து அப்துல் கலாம் சொன்னார், ஒவ்வொரு இளைஞனும் குறைஞ்சபட்சம் 100 150 மரங்களாவது நடணும்னு சொன்னார்.
நிச்சயமா. ஏன் விவேக் செஞ்சாரு.
அதை ஃபாலோ பண்ணி விவேக் செஞ்சார்.
லட்சக்கணக்கான மரங்கள நட்டு வச்சாரு. அப்துல் கலாமை முன்னிறுத்தி. இப்படி பல விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அப்படியெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் போய் இன்னைக்கு நீங்கள் என்னத்துக்காக போராடுறீங்க? யாராவது ஒருத்தர் நீங்கள் போய் மரம் நட்டுருக்கீங்களா? நீங்கள் எத்தனை மரம் நட்டுருக்கீங்க?
இல்ல. நான் நட்டதில்ல.
நட்டதில்லை. நான் நட்டிருக்கேன். என்னை போன்ற இளைஞர்கள் பல பேர், இந்த சூழல் ஆர்வலர்கள் நடுவாங்க. பல லட்சக்கணக்கான மரத்தை நாம நடணும்.
அதை தான் seeman இந்த மாநாட்டில் முன்னிறுத்தி சொல்ல போகிறாரு. நீ வந்து சாமிக்காக போராடுற, ஆனால் இந்த நிலத்தில் பூமிக்காக போராட ஒரே ஒருத்தன் தான் இருக்கான், அவர் தான் செந்தமிழன் seeman னு நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பா. இன்னொரு விஷயம், இப்ப நம்ம மரங்கள் காற்று அப்படின்னு பேசும்போது பொதுவாகவே மார்கழி மாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதிகாலையில எழுந்து பெண்கள் கோலம் போடுவாங்க. அதுக்கு அது ஒரு சம்பிரதாயமாக பார்க்கப்படுது. ஆனா அதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சயின்ஸ் இருக்கு. ஏன்னா அந்த ஓசோன் மண்டலம் வந்து மார்கழி மாசத்துல பூமிக்கு ரொம்ப அருகில வருமா. அப்ப வரும்போது அந்த கதிர்கள் நேரடியாக இந்த கோலம் போடக்கூடிய பெண்களின் மீது படும்போது அந்த குழந்தை இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அந்த பெண்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த ஓசோன் படலம் கிட்ட வந்து ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய தன்மையை உருவாக்கணும்னா முதல்ல அந்த ஓசோன் படலம் ஆரோக்கியமானதாக இருக்கணும் இல்லையா? ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல புவி வெப்பமயமாதல் அப்படின்ற ஒரு காரணத்தின் வெளிப்பாடாக ஓசோன் மண்டலத்துல ஓட்டை ஏற்படுது. ஆகவே அந்த ஓசோன் படலமே என்ன ஆகுது, பாதிக்கப்படுது. அதுவே பாதிக்கப்படும் போது எங்க இருந்து உனக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய சக்தியை கொடுக்கும். ஆகவே இது எந்த அளவுக்கு சயின்ஸ் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நல்லதை கொடுக்குது. ஆகவே இந்த காற்று, இந்த மரங்களின் முக்கியத்துவம் இந்த ஒரு விஷயத்துக்காவது நமக்கு இன்னைக்கு தேவைப்படுது அப்படின்றது ஒரு உணரக்கூடிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு 90% ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் தான் அங்கங்க இருக்கு. அப்படி இருக்கும்போது தெருவுக்கு ஒரு ஃபெர்டிலிட்டி சென்டர் நம்ம இப்போ ஓபன் பண்ணிட்டு வரோம். ஏன்னா குழந்தை இன்மை, அந்த குழந்தையின்மையை இயற்கை உனக்கு கொடுக்குது. ஓசோன் மண்டலம் உனக்கு வந்து மார்கழி மாதத்துல அந்த அரிய அந்த அற்புதத்தை எடுத்துட்டு வந்து உன் கையில கொடுக்குது. ஆனால் அதை அனுபவிக்க முடியல. காரணம் மரங்கள் இல்லை, நல்ல காற்று கிடையாது, ஓசோன் மண்டலத்தில் ஓட்டை, இப்படின்னு பல சிக்கல்கள் வந்து நம்ம இருக்கக்கூடிய இந்த பூமியில இருக்கு. ஆகவே வந்து இதையெல்லாம் சரி செய்வதற்காக தான் seeman என்ற ஒற்றை நபர் வந்து இந்த சமூகத்துக்கு, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் சேர்ந்து போராடக்கூடிய ஒரு தலைவராக இன்னைக்கு வந்து உருவெடுத்திருக்கிறார். அப்படின்னும் போது அட்லீஸ்ட் நீங்க வந்து ஆதரிக்க தேவையில்லை, ஆனா விமர்சனமாவது செய்யாமல் இருந்தா அது வந்து எவ்வளவு நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல நம்ம யோசிக்க வேணும்.
புரியுது. ஏன் நான் வந்து நீங்கள் வந்து சாமிக்காக போராடுறீங்க, அவர் மட்டும் தான் பூமிக்காக போராடுறாருன்னு சொல்கிறான்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க முருகர் மாநாடு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு பேரணி. இந்து கடவுள்களை மட்டுமே நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம்னு நீங்கள் நினைக்க தேவையில்ல. எல்லாருமே சாமிக்காக போராடுறீங்க, சாமி கும்பிடுறீங்க. உங்கள் சாமி நினைத்தால் ஒரு மலையை வளர்க்க, நீ என்ன மந்திரமாவது பண்ணுங்க, மலையை வளர்க்க முடியுமா?
நிச்சயமா முடியாது, முடியாது.
ஆற்று மணலை உங்களால் உருவாக்க முடியுமா? உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை நீ அழிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, உன்னால் உருவாக்க முடியாது, நீ எப்படி அழிப்ப?
நிச்சயமா,
யாராவது இந்த மதத்தை சார்ந்த, இந்த மார்க்கத்தை சார்ந்த யாராவது என்னுடைய நிலம் பறிபோகுது, என்னுடைய மலை பறிபோகுது, என்னுடைய ஆத்து மணல் கொள்ளையடிக்கிறாங்கன்னு யாராவது ஒருவர் கேட்டிருக்கீங்களா? இந்த சூழல் ஆர்வலர்கள் தான் கேட்டு கேட்டு பெரிய பெரிய நில சுகாந்தாரர்கள், முதலாளிகள், குவாரி வச்சுறவங்க கிட்ட வெட்டு வாங்கிட்டு செத்து போனவங்களாம் பல பேர் இருக்காங்க.
நிச்சயமா இல்ல.
இதை கேட்டோம்னு சொல்லிட்டு ஏன் ஏன்னா அதில் அவ்வளோ பணம் இருக்குது.
ஆமா.
அப்போ நீங்கள் எல்லாரும் சாமிக்காக போராடுறீங்க, ஒரே ஒரு மனுஷன் தான் இந்த வாழுற பூமிக்காக போராடுறாருன்னு சொல்கிற மரங்களின் மாநாடு நடத்தி மரத்தை வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்களா? அந்த இடத்துல இன்னும் 10 மரங்கள் நடுவாங்க. மனிதனுக்கு மானுடனுக்கு இருக்கக்கூடிய உண்மையான நண்பனாக இருக்கக்கூடியவன் மரம்தான். மரம் நம்மளோட பேசலை, ஆனால் நமக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்குது. ஒரே ஒரு சாதாரண தென்னை மரம்னு வச்சுங்க, அதுக்கு அதோட உடலில் இருக்கிற எல்லா பகுதியிலும் நம்ம பயன்படுத்துகிறோம்.
ஆமா. வாழை மரம்.
ஒரே ஒரு வாழை மரம், அதோட உடலில் இருக்கிற எல்லாவற்றையும் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் நம்மால் மரத்துக்கு என்ன ஒரு தண்ணி போகிறப்போ வரப்போ ஒரு தண்ணி ஊற்றிருப்போம் மரத்துக்கு? இல்லை. நம்ம போகிற பாதையில் நிழல், வெயிலில் எங்கேயாவது நின்றுட்டு இருந்தோம்னா மரம் எங்கே இருக்குன்னு போய் தானே போய் நிற்கிறோம்.
ஆமா.
செவுத்து நிழலில் நின்னா கூட நமக்கு அது குளிர்ச்சியாக இருக்காது, மரத்து நிழலில் நின்னாதான் நமக்கு குளிர்ச்சியாக இருக்கும்.
மரத்தின் நிழல்ல.
அப்படிப்பட்ட மரத்தை தேடுகிற நீ எப்படி வெயிலில் போகும்பொழுது உன்னுடைய வெப்பம் தணிக்க மரத்தை தேடுறியோ, அப்படி கொடுங்கோலாட்சி நடக்கும் பொழுது நல்லாட்சியை தேடணுன்றது தான் இங்கே நம்ம சொல்கிறோம்.
ஆமா. கண்டிப்பாக.
அப்போ தான் நம்ம சொல்கிறோம், நீ சாமிக்காக போராடுற, பூமிக்காக போராடுற. எனக்கு தெரிஞ்சு seeman வந்து இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டு தேனிக்கு மாநாடு, குரங்குக்கு மாநாடு,
கால கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார் அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயம்.
புலிக்கு மாநாடுன்னு கூட போடலாம். ஏன்னா ஒவ்வொரு உயிரினங்களும் இங்கே தேவைப்படுதுங்க. சிம்பிளாக அவரே சொல்லுவார், ஒரே ஒரு லாஜிக்குங்க. நீ தண்ணியை பாட்டிலில் போட்டு அடைச்சிட்ட, போத்தலில் போட்டு அடைச்சிட்ட, அக்வாஃபினா கிண்ணில் அது இதுன்னு சொல்லிட்டு போட்டு அடைச்சிட்ட. நீ 10 ரூபா காசு கொடுத்து கடையில் போய் வாங்குவ. ஒரு குரங்கு, ஒரு நாய் எங்கே போய் யார்கிட்ட காசு கொடுத்து வாங்கும்?
ஆமா.
அண்ணாச்சி ஒரு பாட்டில் கொடுங்கன்னு கேட்குமா?
நிச்சயமா.
கேட்குமா? முடியாது. ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சிக்காரனும் ஆரம்ப கட்டத்தில், இப்போ சொல்லலை, ஆரம்ப கட்டத்தில் ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லேயும் ஆடு மாடு குடிக்க தண்ணி வச்சாங்க. ஒவ்வொருத்தனும் சீமானோட பேச்சை கேட்டு என்ன சொன்னாங்க, காக்கைக்கு தண்ணி இல்லைடா, பறக்கும் பறவைகளுக்கு தண்ணி இல்லைடா, உன் மொட்டை மாடியில் தண்ணி வைடா, ஒரு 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 போத்தலில் வைடா, இல்லை ஒரு ஒரு டப்பாவில் வைடான்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆமா.
எல்லாரும் வச்சாங்க. இன்னைக்கு யாராவது வைக்கிறோமா? எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன் ஒவ்வொரு பறவை இனமும் இங்கே ஆற்றுல தண்ணி இல்லை, குட்டையில் தண்ணி இல்லை, ஓடையில் தண்ணி இல்லை. நாம் எல்லா தண்ணியும் எடுத்து விற்றுட்டோம். தண்ணி உலகப்பெரும் சந்தையாக மாறிடுச்சு. அந்த தண்ணியை தேடி ஓடி ஓடி ஒரு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு அணில் தண்ணியை வந்து குடிக்கும், ஒரு காக்கா தண்ணி நம்ம ஊற்றுறப்ப குடிக்கும், ஒரு பாம்பு குடிக்குதுங்க, பார்த்துருப்பீங்கல்ல. அப்படிப்பட்ட ஒரு சமூகமாக, அப்படிப்பட்ட ஒரு சூழலாக நம்ம மாறிட்டோம்.
நிச்சயமா.
அப்போ இந்த ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் நம்ம வந்து செய்யணும்னா முதல்ல காப்பாற்ற வேண்டியது மரம் தான்.
மரங்கள தான்.
மரம் இல்லைன்னா மழையே இல்லை. அப்போ மழை தான் நமக்கு எல்லாமே. அவன் முதல் நண்பன், மானுடத்தினுடைய முதல் நண்பன் மரம் தான். அந்த மரத்திற்காக seeman மாநாடு போடுவது அவருடைய பிறவி கடமையை அவர் செஞ்சிட்டாருன்னு அர்த்தம்.
கண்டிப்பா. அதே மாதிரி நம்மாழ்வார் அவர்கள் வந்து சொல்லும் போதே சொல்லுவாரு. என்ன அப்படின்னா, வீட்டுல இந்தந்த மரங்களை தான் நடணும். ஏன்னா வந்து இப்ப நீங்க சொன்னது போல இந்த வாழை மரம், தென்னை மரம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய, அதாவது இப்ப நம்ம அழகுக்கு சில செடிகள் வைக்கிறோம், அத காகித மலர்கள் அப்படின்னு, அதெல்லாம் வந்து வெளிநாட்டுல இருந்து ஹைபிரிட் செய்யப்பட்ட அந்த செடிகள். அதால நமக்கு ஏதாவது பலன் இருக்கானா?
ம்
இல்ல, ஜஸ்ட் ஒரு ஷோ கேஸ். ஆனால் நம்மாழ்வார் அன்னைக்கு சொல்லியிருக்காரு, தென்னை மரம் வை, வாழை மரம் வை, முருங்கை மரம் வை. ஏன்னா இதெல்லாம் ஒரு வீட்டுக்கு அடிப்படையாக ஒரு வீட்டை அலங்கரிப்பதற்கு மட்டுமல்ல, வீட்டின் தேவையை பூர்த்தி செய்வதற்கும் இந்த மரங்களை நீங்க நட்டீங்க அப்படின்னா அந்த மரம் உங்களை வந்து என்ன பண்ணும், உங்களுடைய வாழ்க்கையை வந்து வளமாகவும் வலிமையுடனும் உங்களுடைய ஆரோக்கியத்தை வைத்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய புத்தகங்கள்ல எழுதியிருக்காரு. அப்ப இதையெல்லாம் இன்னைக்கு தமிழர்கள் மறந்துட்டாங்க.
ம்.
ஏன்னா அன்னைக்கு நம்மாழ்வார் பேசினதையெல்லாம் இன்னைக்கு படிப்பதற்கு யாருக்குமே நேரம் கிடையாது.
ம்.
அட்லீஸ்ட் இதை பற்றி பேசுவதற்கு ஒரு தலைவர் இருக்கிறார்னா அந்த காணொலியை கேட்டாவது 4 பேர் திருந்துவார்கள், 40 பேரிடம் மாற்றம் ஏற்படும், 4000 மரங்கள் நடப்படும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பின் காரணமாக தான் நாம் தமிழர் கட்சி இதை நடத்திட்டு வருது.
ம்.
அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்போ மரங்களின் மாநாடு நம்ம நடத்த வேண்டிய தேவை என்ன, தேவை என்ன, தேவை என்னன்றதுதான் எல்லாருடைய கேள்வியும். இது வந்து ஒரு கவன ஈர்ப்பு. எதற்காக கவனத்தை ஈர்க்கணும்? அன்னைக்கு வள்ளலார் வந்து பேசினாரு, வாடிய பயிர்களை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு பேசினாருல்ல, அவர் பயிரை பார்த்துதான் வந்து வாடினாரு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய seeman அவர்கள் ஒவ்வொரு உயிரினத்திற்கும், ஒவ்வொரு பூச்சிக்கும், ஒவ்வொரு மரத்துக்கும், மலைக்கும், மண்ணுக்கும் அப்படின்னு இந்த இருக்கக்கூடிய இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைத்திற்கும் ஆனதாக குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கக்கூடிய தலைவராக இன்னைக்கு seeman இருக்கிறார். அப்படின்னும் போது இந்த விமர்சனம் செய்யக்கூடியவர்களுக்கு இதையெல்லாம் வந்து படித்து தெரிந்து கொள்ளுங்கள். நீங்க அட்லீஸ்ட் படிக்கலனா கூட இதையெல்லாம் பேசும்போது கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இனியாவது இது போன்ற வேலைகளை நீங்க இதை வந்து, அதாவது எல்லா கட்சியிலுமே சுற்றுச்சூழல் பாசறை இருக்கா இல்லையா? எவனாவது ஒருத்தன் நாங்க இந்த மாசம் இத்தனை மரத்தை நட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? இதே நாம் தமிழர் கட்சியை கூப்பிட்டு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இத்தனை பனை மரங்களை நாங்க நட்டிருக்கோம், இவ்வளவு பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க கணக்கு வச்சிருக்காங்க. இதை மாதிரி எந்த கட்சியிலையாவது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் எவனாவது ஒருத்தன் சொல்லுவானா? ஆனா பேருக்கு, அதுவும் நாம் தமிழர் கட்சியை பார்த்து அந்த பேருக்காக ஒரு சுற்றுச்சூழல் பாசறை உருவாக்கி வைத்திருக்கிறார்களே தவிர அவர்களுக்கு சுற்றுச்சூழலின் மீதோ மக்களின் மீதோ மக்களின் வாழ்வாதாரத்தின் மீதோ அல்லது இந்த பூமியின் மீதோ எந்தவித அக்கறையும் கிடையாது அப்படின்றதுதான் இதுல நிதர்சனமான உண்மை.
புரியுது. நாம் தமிழர் கட்சி வந்து நீங்க அவங்களுடைய ஆட்சி வரைவுல சொல்லியிருக்காங்க. ஒரு மரத்தை வெட்டுனா அது மானுடத்தில் ஒரு மனுஷனை வெட்டினா குற்றத்திற்கு சமமான குற்றம். இல்லை ஒரு வேளை நீங்கள் உண்மையிலேயே வெட்டி தான் ஆகணும்னா அதுக்கு முன்னாடியே பர்மிஷன் வாங்கணும். எப்படி பர்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் எப்படி அனுமதி தரப்படும்னா, 100 மரத்தை நட்டு ஒரு மரத்தை வெட்டு அப்படின்றதான் சீமானுடைய அந்த ஆட்சி வரைவில் கொடுத்துருக்காது.
வெட்டு.
அது இல்லாமல் அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி சுற்றுச்சூழல் பாசறை பல கோடி பனை திட்டம்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஏன் இந்த மரங்கள் மரங்கள் மரங்கள், இதில் பெரிய ஒரு பொருளாதாரமும் இருக்குது.
ஆமா,
இங்கே கியூபான்ற ஒரு நாடு, சின்ன நாடு, கம்யூனிஸ்ட் நாடு. அந்த நாடு வந்து வெறும் கரும்பு பயிர்களை மட்டும்தான் வச்சிருக்கு. உலகத்தினுடைய சர்க்கரை கிண்ணம் அதுதான். அந்த நாடு அந்த மக்களுக்கு கல்வி, மருத்துவம் எல்லாமே இலவசமாக தர முடியுது.
தருது,
ஏன்? அந்த நாடு வச்சிருக்கக்கூடிய பொருளாதார கொள்கை, தற்சார்பு பொருளாதார கொள்கை, அந்த கொள்கையை ஏற்றிருக்கக்கூடியவர்கள் இவர்கள். இன்னொன்று, நீங்கள் நம்மாழ்வாரை சொல்கிறப்போ நீங்கள் ஒன்று சொல்லியிருந்தீங்க, நம்மாழ்வாரை பேசாமல் நம்ம வேளாண்மையை பற்றி பேச முடியாது.
பேச முடியாது.
ஏன்னா வேளாண் விஞ்ஞானி அவர் தான், நம்மாழ்வார் தான். அவர் சொல்லியிருக்காரு, வெளிநாட்டுக்கு போனப்போ டிராக்டர் மாடு, அதாவது நம்ம வேளாண்மைக்கு பயன்படக்கூடியது டிராக்டரா மாடா அப்படின்ற ஒரு மாநாடு. அதுக்கு போகிறப்போ டிராக்டரில் நம்ம வந்து உழவு செய்கிறப்போ சீக்கிரமாக உழவு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெள்ளைக்காரர்களுடைய கான்செப்ட். இவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தை தாங்க சொன்னார். வெள்ளைக்காரன் புரஞ்சு போயிட்டான், என் மாடு வேளாண்மை பண்ணுறப்போ சாணம் போடும், உன் டிராக்டர் போடுமாடான்னு கேட்டார்.
கண்டிப்பா.
ஏன் சாணம் உரமாக மாறும் அப்படின்னு சொன்னார். அதே நம்மாழ்வார் ஏங்க பேஸ்ட்டில் பல் வளர்க்காம வேப்பங்குச்சியில் பல் வளர்க்குறீங்கன்னு கேட்குறாரு. டேய், என் மரத்தும் கொடுத்த கொடை அது, அதை எடுத்து நான் பல் விளக்கி துப்பும் பொழுது அது அது நிலத்துக்கு உரமாக மாறும்.
ஆமா,
உன்னுடைய பேஸ்ட் கெமிக்கல் அது துப்புனா என் நிலத்துக்கு பாவண்டாதுன்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட வேளாண் விஞ்ஞானி வாழ்ந்த நாட்டில் அவருடைய பணியை தொடர்ந்து செய்யக்கூடியவர் அவருடைய பேரன் seeman மட்டும்தான் நம்ம சொல்லலாம். ஒரே ஒரு மண்புழுங்க ஒரு வாழ்நாள் முழுமைக்கும் 40,000 முறை இந்த நிலத்தை வந்து உழுது, கீழேருந்து மேலே போகிறப்போ, மேலேருந்து கீழே போகிறப்போ ஒரு காற்றோட்டத்தை அந்த நிலத்தில் வந்து உண்டாக்குது. கீழேருந்து மேலே வரப்போ மண்ணை கொட்டு வந்து கொட்டுது. 40,000 முறை பண்ணுது. ஒரு மண்புழு செய்யுது. உன்னுடைய சாதி மதம் என்ன செய்யுது?
நிச்சயமா.
உன்னுடைய சாதி மதம் செய்யாததை ஒரு சின்ன மண்புழு செய்யுது. நாம் எல்லாரும் சேர்ந்து மரத்திற்காக போராடுவதை ஆதரிக்க வேண்டும், மரம் நட வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்நாளில் 1000 மரமாவது குறைந்தபட்சம் நட்டிருக்க வேண்டும்ன்றதான் நம்மளுடைய கருத்து.
நிச்சயமாக அட்லீஸ்ட் seeman அவர்களின் இந்த முன்னெடுப்பு, இந்த மாநாட்டின் காரணமாக வாழக்கூடிய ஒவ்வொருவரும் அட்லீஸ்ட் ஒரு மரமாவது, ஏன்னா நகரங்கள்ல மரம் நடுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. நகரத்துல வளர்ந்தவங்களுக்கு அந்த ஆசை இல்லாமல் கிடையாது, அது நடுவதற்கு மண் வளம் இல்லை, அவ்வளவுதானே தவிர ஆசை இல்லாமல் இருக்காது. ஆகவே வந்து முடிந்தவரை நீங்க எங்கேயாவது ஒரு ஊரு கோயில எங்கேயாவது பயணம் பண்ணும்போது உங்களால் முடிந்த அட்லீஸ்ட் ஒரு மரத்தையாவது நட்டு வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுடைய இளைய சமுதாயத்திற்கும், இளைய சமுதாயம் மட்டுமல்ல, நீங்க இப்போ சொன்னீங்க 150 ஆண்டு காலம் அந்த மண் வளம் மீண்டும் உருவாவதற்கு எடுக்கும் அப்படின்ட்டு. அப்ப இந்த மண் அழிந்து விட்டதுன்னா 150 ஆண்டு காலம் நம்மளே இருக்க மாட்டோம் உயிரோட, நம்மளுடைய இளைய சமுதாயத்தினரும் நிச்சயமா இருக்க மாட்டாங்க. அப்போ நம்மளுடைய வருங்கால சந்ததியினரே இந்த இயற்கையின் போர்வையில நிம்மதியாக இருக்கக்கூடிய நிலைமை இல்லாமல் போயிடும். ஆகவே இதை கருத்தில் கொண்டு இனிமேலாவது மண் வளம் காக்கணும், மனித வளம் போற்றணும் அப்படின்ற ஒரு மேன்மையோடு seeman அவர்களின் இந்த மாநாடை ஊக்குவிக்கும் வகையில எல்லாருமே நடந்துக்கணும் அப்படின்றது தான் வந்து இந்த காணொலியின் மூலியமாக விடுக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள். நன்றி.
நன்றி, நன்றி.